ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஸ்ரீலங்காவோட ஸ்பெஷல் ஸ்வீட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட்டோட பேர் லெவரியா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுமே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் துருவல் கலரெல்லாம் மாற வேண்டாம். தேங்காய் துருவல் ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி செப்பரேட்டாக மாறி வரும். அதனோட ஈரத்தன்மையெல்லாம் போய் அந்த அளவுக்கு போதும். இது கூட ஒரு கப் அளவுக்கு வெல்லம், மூன்று ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். இவ்வளோ சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெல்லம் தேங்காய் கூட நல்லா கலந்து வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் அது கூட நல்லா கலந்து அதனோட கலருமே மாறிடுச்சு. தேங்காய் துருவல், வெல்லம், ஏலக்காய் எல்லாம் இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்ததுமே இது கூட விருப்பம் இருந்தால் மட்டும் நட்ஸ் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக முந்திரி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். எல்லாமே நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதை அப்படியே தனியாக வச்சுக்கலாம். இன்னொரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு இடியப்ப மாவு, கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் இவ்வளோ சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா நல்லா கொதிச்சிட்டு இருக்கக்கூடிய தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து இடியப்ப மாவு பதத்துக்கு இதை நாம் ரெடி பண்ணி எடுத்துக்கணும். நெய் சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்துட்டு உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த எண்ணெய் ஆனாலும் ப்ராப்ளம் இல்லை. தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு ரெடி பண்ணிக்கும்போது கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும்தான் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கலந்துக்கணும். மொத்தமாக ஊற்றுனீங்கன்னா தண்ணி வந்துட்டு அதிகமாகும். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து இந்த மாதிரி பருவத்துக்கு எடுத்துக்கோங்க. மாவில் நம்ம நெய் சேர்க்குறதுனால மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மாவு கையில் பிடிக்கிற அளவுக்கு வரும்போது இடியப்ப அச்சில் சேர்த்துட்டு இந்த மாதிரி இடியப்பம் மாதிரி பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு வாழை இலையில் வச்சேன். அதுக்கப்புறமா இடியப்பத்துக்கு மேலே இந்த மாதிரி நம்ம முதல்ல ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஸ்டஃபிங் உள்ளாடி வச்சிடலாம். எல்லாத்தையும் வச்சதுக்கப்புறமா வாழை இலையை இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிச்சுக்கிட்டேன். மடித்ததுக்கப்புறமா திருப்பி இன்னொரு பக்கமே இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புரியும். கரெக்டாக இவ்வளோ தான் பண்ணி பண்ணிவிட்டு நம்ம இதை இனி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நான் வந்துட்டு ஸ்டீமரில் வைக்கிறேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம். கரெக்டாக பதினைந்துலேருந்து இருபது நிமிடம் ஆகும். நல்லா சூப்பராக வெந்து கிடைக்கும். ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. குழந்தைங்க இன்னும் இருக்கான்னு கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக ஸ்வீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் கரெக்டாக இருபது நிமிடத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தேன். ரொம்ப சூப்பராக வெந்திருந்தது. அதனோட அந்த வாழை இலை எல்லாமே நல்ல இந்த அளவுக்கு கலர் மாறி இருந்துச்சு. இப்போ சூடோடையே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா புரியும் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. நல்ல சுட சுட அப்படியே ஆவி பறந்துட்டு இருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
செய்கிறது கூட ரொம்ப ஈஸி தான். உங்கள் வீட்டிலெல்லாம் இடியப்பம் செய்கிற நாள் வரும்போது அப்படியே ஒரு வாழை இலையை கூட எடுத்து இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.